வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 2 அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. இனிய காந்தி ஜெயந்தி தினத்தில், விஜயதசமி தினத்தில் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பை பார்ப்போம். வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, டீப் டிப்ரெஷனாக நேற்று இரவு உருவெடுத்தது. இது தற்பொழுது 210 கிலோமீட்டர் தொலைவிலே விசாகப்பட்டினத்திற்கு கிழக்கே நீடிக்கிறது. கிழக்கு கிழக்கு வடகிழக்கே கரை கடக்கும் இடமாகிய ஒடிசா கடற்கரைக்கு 200 கிலோமீட்டர் தொலைவிலே நீடித்துக் கொண்டிருக்கு. இது வேகமாக ஒடிசா கடற்கரையை நகர்ந்து இன்றைக்கு மதியம் அல்லது மாலைக்குள் ஒடிசா கரையை கடக்கும். அதிகபட்சமாக இன்று இரவு 11 மணிக்குள் கடக்கும். இன்று இரவுக்குள், முன்னிரவுக்குள் கடக்கும். இந்த ஒரு நாள் இருக்கிற காரணத்தினால இப்பவே டீப் டிப்ரெஷனா, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி இருக்கிற காரணத்தினால இது புயலா கூட மாறலாம். புயலா கூட மாற வாய்ப்பு இருக்கு. அப்படி மாறினால் அதாவது ஒரு 69-70 கிலோமீட்டர் வரைக்கும்னா அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இப்போ வந்து விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று 75ஆகவும் தொடர்ந்து வீசக்கூடிய காற்று 65ஆகவும் இருக்கு. 65 என்பது 69 கிலோமீட்டர் மேலே போனா அது புயலா மாறும். அதான் 4 கிலோமீட்டர் தான் டிஃபரன்ஸு. 68 கிலோமீட்டர்னா டீப் டிப்ரெஷன், 69னாலும் டீப் டிப்ரெஷன். 1 கிலோமீட்டர் கூட்டு 70 ஆனதுன்னா சைக்ளோன், புயல். ஆக இன்னொரு 3-4 கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஆக இந்த 3-4 கிலோமீட்டர் வேகம் எடுத்து புயலாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் ரெண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஒன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உறுதின்னு சொல்லியிருந்தோம். அரபிக்கடலில் உருவாகி இருப்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக உருவாகி இருக்கு. அது 110 கிலோமீட்டர் துவாரகாவிற்கு மேற்கே நீடித்துக் கொண்டிருக்கு. துவாரகா அதாவது குஜராத் மாநிலம் துவாரகாவிற்கு மேற்கே, பாகிஸ்தானிற்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கு. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிக மெல்ல மிக மெல்ல நகரும். நாளை வரை ஒரு 100 கிலோமீட்டர் மேற்கு நோக்கி நகரும். இப்படியே விலகி ஓமன் நோக்கி போயிட்டு திரும்பி குஜராத்துக்கே வந்துடும். நம்ம அதான் சொன்னோம், பாகிஸ்தான் எல்லை ஓரத்துக்கு போய் செயலெடுக்கும், பஞ்சாப் வரைக்கும் கூட போகணும்னு சொல்லியிருக்கோம். அதே போல் போயிட்டு ஓமன் போயிட்டு திருப்பி குஜராத் வந்து பாகிஸ்தான் போக போகுது. சரி, பாகிஸ்தான் எல்லை ஓரத்துக்கு போக போகுது. ஓகே. அது இப்போ இங்கே வங்கக்கடலில் இருக்கக்கூடியது புயலாக மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கூட அதிகபட்ச வேகத்தை பெற்றிருக்கும். அப்படி அதே வேகத்தில் போடும். அதான் ஒரு எல்லையில் இருக்கும். 69ஆ 70ஆ? 69னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், 70னா சைக்ளோன். இப்படி விட்டு விட்டு வீசும் காற்று 80ஆ மாறிடும். அப்படி இருந்தால் அது சைக்ளோனாக மாறும். சரி, இன்றைக்கு மாலைக்குள் கரை கடக்கக்கூடிய, இரவுக்குள் தாமதம் அடைந்தால் கரை கடந்து விடக்கூடிய இந்த நிகழ்வு அப்படியே ஒடிசா கடந்து, சத்தீஸ்கர் கடந்து, பீகார் ஜார்க்கண்ட் வழியாக உத்தரப்பிரதேசம் போய் இமயமலை ஒட்டிய பகுதிக்கு போக போகுது. சரி, இதனால என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க இந்த அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா குளிர், உங்களுக்கு நல்ல குளிர் இருக்கும். நல்ல குளிர், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் குளிராக இருக்கும். குளிர்காலம் போல் குளிராக இருக்கும், பனி இல்லாத குளிராக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சிஸ்டம் இருக்கா, ரெண்டு சிஸ்டத்திற்கும் காற்று அரபிக்கடலுக்கு பாதி போகுது, வங்கக்கடலுக்கு பாதி வருது. வங்கக்கடலுக்கு திரும்பும் பொழுது அந்த இடத்துல டயர்ட் ஆகும் பொழுது ரைஸ் ஆகி ஹை பிரஷராக இருக்கு ரெண்டு மூணு நாளாவே. அதனால தான் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு உருவானாலே தென்மேற்கு பருவமழை கேரளாவில் பொழியும், உங்களுக்கெல்லாம் தெரியும். கன்னியாகுமரியில் வலுத்த மழை பொழியும், கன்னியாகுமரி இதெல்லாம் பொழியும், உங்களுக்கெல்லாம் தெரியும். கேரளாவில் கன்னியாகுமரி, தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியில் வலுத்த மழை இருக்கும் வங்கக்கடல் நிகழ்வு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, காற்று திசை மாறும்பொழுது காற்று மேலெடும்பி விழுகிறது, ரைஸ் ஆகி மேலடுக்கில் போயிட்டு இருக்கு, மலைக்கு மேலே போயிட்டு இருக்கு. மழையில பட்டாதான் அது மழையா மாறும். மலைக்கு மேலே போனால் அது மழையாக மாறாது. அதாவது மலைக்கு மேலிருந்து அப்படியே குடையாக வந்து தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோர வங்கக்கடலோர மாவட்டங்களில் வந்து இறங்குது குடை போன்று. ஆனால் வங்கக்கடலில் கீழ்மட்டத்தில் போகுது, கீழ்மட்டத்தில் வங்கக்கடலில் இறங்கி கடல் நீராவி, வங்கக்கடல் நீராவி எடுத்துகிட்டு போய் ஒடிசாவில் ஏறுது, ஆந்திர பிரதேசத்தில் ஏறுது, அது வேற. ஆனால் அரபிக்கடலிலே மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் ஹை பிரஷராக மேலெழுந்து குடை போல் இறங்கி பயணிக்கிற காரணத்தினால கேரளாவில் மழையில மழை இல்லை. அப்படியே வந்தாலும் மழை இருக்கும். வெப்பச்சலன இடிமழையாக இன்றிலிருந்து தொடங்க போறதுன்னு சொல்லி இருக்கிறோம். இப்போ இந்த கேரளா வழியாக வரக்கூடிய இந்த காற்று குளிர்விக்கும் காற்றாக இன்றைக்கு செயல்படும். வரக்கூடிய 3 நாட்களுக்கு குளிர்விக்கும் காற்றாக செயல்படும். சரி, வெப்ப நீராவி எங்கிருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா ஆந்திர பிரதேசம் வழியாக வெப்ப நீராவி தமிழ்நாட்டில் நுழையும். தமிழ்நாட்டில் நுழையக்கூடிய வெப்ப நீராவியை மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று, குளிர்விக்கும் காற்று குளிர்வித்து கிழக்கே கொண்டு வந்து குவித்து மழைப்பொழிவு ஏற்படுத்த போகிறது. இதுதான் செட்டிங், அறிவியல் அமைப்பு.
ஆக இன்றைக்கு எங்கே மழைப்பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி என்று மழைப்பொழிவு தொடங்கும் என்று ஏற்கனவே நாம சொல்லியிருக்கிறோம். நேற்றைக்கு 1ஆம் தேதி கருமேகம் சூழ்ந்து மிரட்டுன்னு சொன்னோம். அதே போல நேற்றைக்கு ஈரோடு மாவட்டத்திலையும் கோயம்புத்தூர் வடக்கு நீலகிரியில எல்லாம் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் எல்லாம் கருமேகம் சூழ்ந்து மிரட்டி இருக்கும். இப்போ அந்த மிரட்டல் போய் இன்றைக்கு மிரட்டலுக்கு போய் மிரட்டலோட கூடிய மழையும் வரப்போகிறது. இன்றைய மழைப்பொழிவு 2ஆம் தேதி மதியம், அதாவது மதியம் சொல்வதை விட ஒரு 2:30 மணிக்கு மேலே 3 மணிக்கு மேலே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி பெரிய மழை இன்னைக்கு. இன்றைக்கு காற்று குவிதல் என்பது கடலோரம். நான் சொல்வது தொடக்கும் இடம், தொடங்கும் இடம், மேக உற்பத்தியாகும் இடம், மேக உற்பத்தியாகி அதிகமாக குவிக்கும் இடம் கடலோரம். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. எங்க நாளைக்கு எல்லோருக்கும் உண்டு. 5ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இறுதி வரை கேளுங்க, நல்லா கூர்ந்து கேளுங்க. அறுவடை விவசாயிகள் நன்றாக கேட்டு பயன்பெற வேண்டும். திட்டமிடுதல் மிக அவசியம். ஆக இன்றைக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் ஈரோடு, நீலகிரி பகுதியில் மேகம் உருவாகி அப்படியே வடகடலோரத்திற்கு வரும். அதாவது ஏன் மேகம் அங்கு உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் மைசூரிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் இணைந்து மேகத்தை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. ஒன்று. இன்னொன்று, பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் உயரக்கூடிய வெப்பத்தை அப்படியே கடலோரம் கொண்டு வரும் பொழுது அப்படியே புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்ட, திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதியில் மழை உருவாகும். அந்த மழை டெல்டாவிற்கும் நல்லா புரியுங்க. அப்படியே புதுக்கோட்டை, சிவகங்கையிலிருந்து உருவாகி தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நான் சொன்ன திருவாரூருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நாகப்பட்டினத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, தஞ்சாவூருக்கு வாய்ப்பு கூட. தஞ்சாவூர் ஏன்னா தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் உள்ளே ஏறும். ஆக முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதியில் நுழையக்கூடிய காற்று வடக்கே நோக்கி தள்ளும். அப்போ என்ன ஆகும்னா மழை முதலிலே மழை உருவாக்க சாதகமான காற்று மேற்கு மற்றும் தெற்கு காற்று. இது தஞ்சாவூர், திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி இந்த பகுதிக்கு இன்றைக்கு மாலையில முன்னிரவில மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இறுதியில நள்ளிரவில காற்று குவிதல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல் மற்றும் தருமபுரி, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரியோட ஊத்தங்கரை மற்றும் கல்வராயன் மலை, அதே போல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, அப்படியே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, மயிலாடுதுறைக்கு வடக்கே கடலூர், இந்த மாவட்டங்களுக்கு நள்ளிரவிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இறுதியில் அது நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். திருவாரூருக்கு வாய்ப்பு இருக்கு, இன்றைக்கு உறுதி இல்லை, வாய்ப்பு இருக்கு. அறுவடை விவசாயிகள் இல்லை என்று நீங்கள் நினைத்து கொண்ட அறுவடை தானியங்களை கொட்டி வைத்திடக்கூடாது ஓப்பனில். ஆகவே அறுவடையையும் நீங்கள் வைக்கோலை கட்டாமல் விட்டுறக்கூடாது, அது முதல்ல கவனிச்சிங்க. தஞ்சாவூருக்கு கூடுதல் வாய்ப்பு, அரியலூர் பெரம்பலூருக்கு அதை விட கூடுதல் வாய்ப்பு, மயிலாடுதுறைக்கு இன்னும் கூடுதல் வாய்ப்பு, காரைக்காலுக்கு நாகப்பட்டினத்துக்கு அதிகாலையில் வாய்ப்பு, இடையில திருவாரூருக்கு வாய்ப்பு இருக்கு, உறுதி இல்லை. ஆனால் நாளைக்கு உறுதி. நாளை 3ஆம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை 3ஆம் தேதி நாளை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலேயே மழை உருவாகும். ஆனால் காற்று பகுதியை ஒதுக்கும். நல்லா புரிஞ்சுங்க, காற்று பகுதிக்கு மழை இருக்கு. இந்த வார்த்தையை கேட்டோன்னே உங்கள் மனது சோர்வடையும், நன்றா தெரியும். தயவு செய்து இறுதி வரை கேளுங்க. ஏற்கனவே நேற்றைக்கு அறிக்கை, முந்தின பழைய அறிக்கை, எல்லா அறிக்கையுமே பொருந்தும். ஆகவே காற்று பகுதியை இந்த இடத்துல ஒதுக்கி அப்படியே ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு, நீலகிரி பொழிந்து, அப்படியே கொடைக்கானல் பொழிந்து, அப்படியே தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே பொழிந்து, அப்படியே கடலோர மாவட்டங்களுக்கு வந்து, அதாவது மதியம் தொடங்கும் மழை மாலையில் திருச்சி, மதுரை, திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், அப்படியே பார்த்தீங்கன்னா தேனி, விருதுநகர் இங்கெல்லாம் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி மற்றும் அப்படியே கிழக்கு நோக்கி வந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் சொல்லிட்டு ஏற்கனவே புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இத்தனை இடங்களுக்கும் 3ஆம் தேதி இரவு மழைப்பொழிவை கொடுக்கும். நள்ளிரவிலே புதுச்சேரிக்கும் திருப்பதிக்கும் இடையில, அதாவது ஏன் இங்கே புதுச்சேரி திருப்பதி இடையிலன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு காற்றும் வடமேற்கு காற்றும் தெற்கு காற்றும் கிழக்கு காற்றும் குவித்து புதுச்சேரிக்கும் திருப்பதிக்கும் இடையில வேலூர், சென்னை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சிக்கு கிழக்கே மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, அப்படியே மரக்காணம் பகுதி எல்லாமே, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, சென்னை மாநகரம்லாம் 3ஆம் தேதி நள்ளிரவு மிக கனமழை பொழிவு தருகிறது. அப்படியே 4ஆம் தேதி அதிகாலையில் கடலோரத்துக்கு போய் 4ஆம் தேதி மாலை இரவில் மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் 4ஆம் தேதி காற்று பகுதிக்கு மழை வந்துவிடும். ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். மேகத்தை காணாமல் இருந்தீர்கள், நெருங்கி வந்து தூறல் அங்கே கொடுத்தது, இங்கே நனைக்கு மழையை கொடுத்தது, ஒப்பார் அணைக்கட்டு பகுதியில் கொடுத்தது, குடிமங்கலத்தை ஒதுக்கியது, பல்லடத்தில் கொடுத்தது, தாராபுரத்தை ஒதுக்கியது, தாராபுரத்தில் கொடுத்தது, காங்கேயத்தை ஒதுக்கியது என்று பேசுபொருளாகக்கூடிய அளவிலே 4ஆம் தேதி இந்த காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை தொடக்கும்.
4ஆம் தேதி காற்று பகுதிக்கு மழைப்பொழிவை தொடக்கி தொடர்ந்து அது தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்ட காற்று பகுதிக்கும் ஒதுக்குதலுடன், அதாவது கயத்தாறு, கடம்பூர், அதன் சுற்றுவட்டார பகுதி, கழுகுமலை, கோவில்பட்டி, இதன் சுற்றுவட்டார பகுதி, மணியாச்சி, இந்த சுற்றுவட்டார விளாத்திக்குளம், இந்த சுற்றுவட்டார பகுதியிலையும் மழையை கொடுக்கும். ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். நல்ல மழைப்பொழிவு தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல் மற்றும் அப்படியே கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை 4ஆம் தேதி கொடுக்கும். 4ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு மீண்டும் உண்டு. 2ஆம் தேதி இரவு தான் கொஞ்சம் திருவாரூரை ஒதுக்கும். ஆனால் டெல்டாவோட பிற பகுதிகள் ஆங்காங்கே இருக்கும். 3ஆம் தேதி இரவு கனமழை வாய்ப்பு இருக்குது. 4ஆம் தேதி இரவும் டெல்டாவிற்கு கனமழை இருக்குது. மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உட்பட கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா மாவட்டங்களுங்க இந்த காற்று பகுதி மட்டும் கொஞ்சம் தாமதம் அடையும். என்ன சார் தாமதம் அடைகிறீங்க? உண்டு, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். டகார்னு வந்து உங்களுக்கு கொட்டிடாது. பாருங்க, அடுத்தது 5ஆம் தேதி காற்று பகுதிக்கு மழை வாய்ப்பு. சரி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி 3 நாளையும் மறந்துடுங்க. இருக்கும், ஒதுக்கும். ஒதுக்குனா நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, இது என்ன ஒதுக்கிட்டே இருக்கு, இது பெய்யாதுன்னு மீண்டும் மனச்சோர்வு அடைஞ்சிருவீங்க. மனச்சோர்வு வேண்டாம். 7ஆம் தேதிக்கு மேலே ஏன் இந்த 6, 7 மழை இல்லாமல் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அந்த ஒரு தீவிரம் குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓமன் போயிட்டு திரும்பி வருது இல்லை, அந்த நிகழ்வு குஜராத் வரும்பொழுது அந்த வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை அது தன் பக்கம் கட்டுப்படுத்தி வச்சுக்கும். அதனால வடமேற்கு காற்று வராது. ஓமன் நோக்கி விலகும் பொழுது அரபிக்கடல் காற்று வரும், சரி வடமேற்கு காற்று வரும். ஓமன்லேருந்து மீண்டும் குஜராத் வரும்பொழுது அது தடைபட்டுரும். அதனால தான் அந்த 2 நாள் 6, 7 2 நாள் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். இருந்தாலும் தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே கடலோர தென்கடலோரம்லாம் மழை இருந்துட்டு இருக்கும். ஆனால் 8ஆம் தேதியிலிருந்து அந்த நிகழ்வும் கரை கடந்து செயலிழந்து விடும் என்பதனால தடை ஏதுமில்லை வடமேற்கு வெப்ப நீராவிக்கு, தடை ஏதுமில்லை மேற்கு காற்றுக்கு, தடை ஏதுமில்லை கிழக்கு காற்று. இப்படியே 2-3 கடல் பகுதியிலிருந்தும் காற்று குவிதல் ஏற்பட்டு வெப்பச்சலன காற்று சுழற்சி காரணமாக மாலை இரவு மழைப்பொழிவு ஏற்படுத்தும். 8லிருந்து 12ஆம் தேதி வரை மாலை இரவு மழை. 12ஆம் தேதியிலிருந்து மதியமே வந்துடும் மழை. 13, 14ஆம் தேதி கிழக்கு வடகிழக்கு காற்று மேகங்கள் வர தொடங்கிடும். ஒரு மாதிரியாக இருக்கும். இது தொடர்பாக விரிவான அறிக்கை அடுத்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறுவடை விவசாயிகளுக்கு தனியாகவும், அதே போல காற்று திசை மாறுதல் எப்பொழுது, காற்று பகுதிகளுக்கு மழை எப்பொழுது என்பதையும் அதே போல முக்கடல் காற்று பற்றியும் இலங்கைக்கும் வானிலை அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.